வந்து பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு வாழ்த்து சொல்லியிருக்காரு. அதோடு சேர்த்து விரைவில் நாம் சந்திப்போம் அப்படின்னும் சொல்லியிருக்காரு. கடந்த வருஷமே மாணவர்களை அழைத்து அவங்களுக்கு பாராட்டி பரிசு கொடுத்துருந்தாரு, சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்தாரு. பன்னெண்டு மணி நேரம் அவர் நின்றுக்கிட்டே சர்டிஃபிகேட்ஸ் கொடுத்ததெல்லாம் எல்லாருமே வியந்து பேசினாங்க. இந்த முறை வந்து அரசியல்வாதியாக இதை பண்ண போகிறாரு. கடந்த முறை நடிகராக பண்ணியிருந்தார். அப்போது வந்து எல்லாமே ரொம்ப ஸ்மூத்தாக நடந்திருக்கும். நடிகர் அப்படின்றதுனால யாரும் என்னங்க ஒரு நடிகர் பண்ணுறாரு, லாரன்ஸ் பண்ணலையா, மற்ற நடிகர் சூர்யா பண்ணலையா அப்படின்னு அப்படி கடந்து போயிருப்பாங்க. ஆனால் இந்த முறை ஒரு பொலிட்டீஷியனாகவும் இருக்கார். அப்போது எனக்கு என்ன கேள்வி வருது அப்படின்னா, அவர் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கான அனுமதி கேட்கறதுல தொடங்கி அந்த நிகழ்ச்சியை நடத்தி முடிக்கிற வரைக்கும் அவர் மேலே வந்து எல்லா கண்களும் இருக்கும். எந்த விஷயமும் சுலபமாக பார்க்கப்படாது. எப்படி இருக்க போது இந்த முறை இந்த ஈவெண்ட்டை எப்படி எடுத்துப்பாங்க?
நடிகராக இருக்கும்போதே வந்து அதை வெற்றிகரமாக பண்ணிட்டாங்க. அதில் வந்து அவருடைய கான்ஃபிடென்ஸ், அவருடைய பேஷன்ஸ், பொறுமை அப்படின்றது ரொம்ப கவனிக்கப்பட்டது. ஒரு மனிதரால் ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் மேடையிலே நிற்க முடியுமா அப்படின்றது ஒரு ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயமா அவர் இருந்தது பார்க்க முடிஞ்சது. ஏன்னா அதில் நிறைய நேரங்களில் வந்து அவருக்கு கால் வலி இருந்தது, எதையுமே பொருட்படுத்தாமல் அவர் ரெஸ்ட் எடுக்கலை. நீங்கள் இந்த பொதுவாக அந்த நடிகர்கள்லாம் வந்து கேரவானில் போய் ரெஸ்ட் எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, எந்த நிகழ்ச்சி நடந்தாலும் அந்த நிகழ்ச்சியுடைய அவங்களுடைய அந்த ஸ்பேஸை தாண்டி மீதி நேரங்களில் கேரவானில் இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் அந்த முழு பன்னிரெண்டு மணி நேரமும் அவர் வந்து மேடையில் இருந்தது பாராட்டக்கூடிய வகையில் இருந்தது. அது மட்டும் இல்லை, அவர் வந்து பொது இடங்களில், பொது மேடைகளில் எங்கெங்கெல்லாம் அவருடைய ப்ரெசன்ஸ் இருக்கோ அந்த இடத்துல வந்து ரொம்ப தன்மையாக, ரொம்ப பொறுமையாக வந்து அந்த சூழ்நிலைகளை வந்து ஹேண்டில் பண்ணுறாரு அப்படின்ற விஷயங்கள்லாம் தொடர்ச்சியாக நம்மளே பார்த்துருக்கோம். அவர் வந்து திருநெல்வேலி, தூத்துக்குடி போகும்போது என்ன நடந்தது அப்படின்றதுலாம். ஸோ ஒரு நடிகர் அப்படின்றத தாண்டி ஒரு அரசியல்வாதியாக வரும்போதும் இன்னும் கூடுதலான பொறுப்பு அவர்கிட்ட இருக்கும். அந்த சூழ்நிலைகளை சரியாக ஹேண்டில் பண்ணுவார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதை தாண்டி இந்த மாணவர்களுக்கு அவர் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கறது, இல்லை வந்து காசோலைகள் வழங்குறது, இது எல்லாமே அவர் மீதான ஒரு மரியாதையை வந்து முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் பெரிய அளவில் ஏற்படுத்தும், ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும் நான் நினைக்கிறேன். ஏன்னா கடந்த முறை அதை பண்ண போதே அவருக்கு வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் தான் அவர் பேசுகிறாரு, மாணவர்கள் மத்தியில் பேசுகிறாரு அப்படின்றத தாண்டி முதல் தலைமுறை வாக்காளர்கள் மத்தியில் அவர் பேசுகிறாரு. பேசும்போது அவர் என்ன பேசினாரும் ரொம்ப முக்கியம். இப்போ அவருடைய கொள்கை என்னன்னு கேட்கும்போது அவர் வந்து காமராஜர், அம்பேத்கர், பெரியாரை படிங்க அப்படின்னு சொன்ன விஷயம் மாணவர்கள் மத்தியில் தான் முதல் முறையாக அதை பேசுகிறாரு. அதை தாண்டி வந்து பணம் வாங்கிட்டு வாக்களிக்க கூடாது அப்படின்ற அதனுடைய முக்கியத்துவத்தையும் சேர்த்து தான் சொன்னார். அது வந்து ஒரு இம்பேக்டை வந்து ஏற்படுத்தினது. இப்போ நடந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட நிறைய நம்ம வாக்ஸ் பாப் எடுக்கும்போது நிறைய பேர் அந்த கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. எங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் தேவைப்படுது, நாங்கள் வந்து vijay வந்தாருன்னா நாங்கள் ஆதரிப்போம் அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்து நிறைய இளைஞர்கள் சொல்ல நம்ம கேள்விப்பட்டோம். அப்போ vijayக்கு ஒரு இம்பேக்ட், ஒரு பொலிட்டிக்கல் ரிலவன்ஸ் இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் அவர் ஒரு அரசியல்வாதியாக இதை செய்யும்போது அதுக்கான ரெஸ்பான்ஸ் அப்படின்றது அதிகமாக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம், அதற்கு முன்னாடி அவருடைய ரசிகர் அமைப்பு வந்து அந்த லைவ் பண்ணுறது அது எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு அரசியல் கட்சியாக வரும்போது நிச்சயமாக ஊடகத்தினுடைய கவனம் அப்படின்றது அவர் மேலே அதிகமாக இருக்கும். ஒரு பெரிய ரெஸ்பான்ஸு சரியாக பண்ணால் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
நாளிதழ்களில் அவர் மாநாடு நடத்த போகிறாரு அப்படிங்கிற மாதிரி செய்தி வந்திருந்தது. மதுரையில் தான் அந்த மாநாடு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க.
ஆனால் அவர் வந்து ரொம்ப தெளிவாக இருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டெல்லாம் முடியறதுக்கு முன்னாடி அதை பண்ணுவாரான்னு தெரியல. ஆனால் இப்படி மதுரை செலக்ட் பண்ணுறதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? அதுதான் எனக்கு கேள்வியாக இருக்குது. ஒருவேளை மாநாடு நடந்தால்.
இப்போ கட்சியை ஆரம்பித்து ஒரு சில வாரங்கள் வந்து நம்ம அதிகமாக பேசினோம். நிறைய பேர் வந்து ஊடகங்கள்லேருந்து பொதுமக்கள் மத்தியிலையும் vijay பற்றியான டாக்ஸ் அப்படின்றது அதிகமாக இருந்தது. என்னைக்கு தேர்தல் தேதி அறிவிச்சாங்களோ அப்போ வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டாங்க. பெருசாக எங்கேயுமே வந்து பொலிட்டிக்கலாக vijay அப்படின்றது பேசப்படவே இல்லை. அவர் கேரளா பக்கம் போனார், அது மாதிரியான விஷயங்கள், கோட் படத்துடைய ஷூட்டிங், இதுதான் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. சோஷியல் மீடியாவில் ஊடகங்கள் மத்தியில் வந்து பேசப்பட்டது. இப்படி இருக்க ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி அவருடைய பிறந்த நாள். அந்த நாளில் வந்து ஒரு பெரிய அப்டேட் இருக்கும். கோட் பட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் செப்டம்பரில் தான் படம் ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி ட்ரெய்லர் விடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆடியோ லான்ச் ஆப்வியஸாக வைக்க மாட்டாங்க அந்த டைமு. ட்ரெய்லர் விடுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு டாக் இருக்குது. சைமல்டேனியஸாக வந்து மதுரையில் மிகப்பெரிய ஒரு பொதுக்கூட்டம் வந்து அவர் போட போகிறாரு, முதல் முறையாக அவர் வந்து பேச போகிறாரு அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு மதுரையை சூஸ் பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. காரணம் வந்து இதுக்கு முன்னாடி நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் அவருடைய கட்சியை தொடங்கினதே மதுரையிலேருந்து தான். மதுரை வந்து ஒரு சென்டர் பாயிண்ட்டாக இருக்கும். பொதுவாக திருச்சி சொல்லுவாங்க, அதை தாண்டி மதுரை, அந்த திருநெல்வேலி, ராமநாதபுரம், உங்களுக்கு வந்து தேனி, திண்டுக்கல், ஒரு ஐந்தாறு டிஸ்ட்ரிக்டை வந்து கவர் பண்ணுறதுக்கான ஒரு ஸ்கோப் அங்கே கிடைக்கும். விஜய்க்கு பொதுவாகவே திருநெல்வேலி அந்த சரௌண்டிங்ஸில், மதுரை சரௌண்டிங்கில் வந்து அதிகமான ரசிகர்கள் இருக்கிறதுனால மதுரையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணால் நல்லது அப்படின்னு கூட நினைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மதுரை வந்து ஒரு சரியான இடம் தான். இதெல்லாம் தாண்டி vijay என்ன பேச போகிறாரு, எதை முன்வைத்து பேச போகிறாரு, அவருடைய அரசியல் நடவடிக்கை எப்படி இருக்க போகுது, அவர் மேலே நிறைய சாயல்கள் சாயங்கள்லாம் பூசுகிறாங்க, அவருடைய ரியல் சாயம் என்னது அப்படின்றது அவருடைய பேச்சிலேருந்து, முதல் மேடை பேச்சிலேருந்து எல்லாருமே கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இப்போ அவருடைய பேச்சுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் என்ன பேச போகிறாரு, எதை பேச போகிறாரு, எப்படி பேச போகிறாரு, யாருக்காக பேச போகிறாரு அப்படின்ற அந்த கேள்விகளுக்கு விஜயுடைய அந்த மேடை பேச்சு அப்படின்றது பதிலாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அவர் எந்த மாவட்டத்திலேருந்து பேசுகிறாரு அப்படின்றத தாண்டி அவருடைய மேடை பேச்சு என்னவாக இருக்க போகுது அப்படின்றதுக்கு தான் அதிகமான முக்கியத்துவம், ரிலவன்ஸ் எல்லாமே இருக்கும். அவர் பேசுனதுக்கு பிறகு இங்கே இருக்கக்கூடிய அறிவுஜீவிகள்லேருந்து, ஊடகங்கள்லேருந்து, அரசியல் கட்சி தலைவர்கள்லேருந்து எல்லாருமே வந்து அதை இன்டர்பிரட் பண்ண ஆரம்பிப்பாங்க. அந்த இன்டர்பிரிட்டேஷன் வந்து சரியான வகையில் இருந்தது அப்படின்னா அவருடைய பொலிட்டிக்கல் கரியர் அப்படின்றது இன்னும் சிறப்பாக இருக்கும். விமர்சனத்திற்கு உள்ளாகிற மாதிரி இருந்தது அப்படின்னா அவர் மேலே வந்து முத்திரை குத்தி அவருக்கு ஒரு நரேட்டிவ் வந்து செட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ தமிழ்நாட்டிலையும் சரி இந்தியாலையும் சரி அரசியல் கட்சிகளுக்கு பஞ்சமே கிடையாது. அப்படி இருக்கும்போது vijay வரார் அப்படின்னா ஏதோ ஒரு தேவை இங்கே இருக்குது, இல்லை அவர் ஏதோ ஒரு மாற்றத்தை தரப்போகிறார் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருந்தால் தான் இத்தனை பேர்கிட்ட இருந்து அவர் தனியாக தெரிவார். மாநாடு அப்படின்றது ஒரு டெம்ப்ளேட் மாதிரி தான். கிட்டத்தட்ட எந்த அரசியல் கட்சி தொடங்கப்பட்டாலும் ஒரு மாநாடு போடுவாங்க, அதுக்கப்புறம் கூட்டம் காமிப்பாங்க, கொள்கைகள் அறிவிக்கப்படும், இதெல்லாமே பண்ண போகிறாரு. கூட்டத்தை காமிக்கிறது ரொம்ப முக்கியம் அரசியல், அது இல்லைன்னு நான் சொல்ல வரல.
மாற்றத்தை தரப்போறேன்னு ஒரு முழக்கத்தை முன் வச்சு vijay வராரு அப்படின்னா அந்த மாற்றம் எங்கேருந்து தொடங்கணும்?
தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக, அதிமுக இரண்டு திராவிட கட்சிகள் தான் மிகப்பெரிய கட்சிகள். இந்த கட்சிகளுடைய பெரிய பலமே அவங்களுடைய கேடர் சப்போர்ட். இப்போ திமுக வந்து நம்ம வச்சுருவோம். இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டோம்னா அதிமுகவுடைய மிகப்பெரிய அசட்டாக இருக்கிறது அவங்களுடைய கேடர்ஸ் தான். இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் அது யார் தலைவராக இருந்தாலும் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அதிமுக சின்னத்தின் மேலேயும் அந்த கட்சியினுடைய பெயர் மேலேயும் மிகப்பெரிய அபிமானம் வச்சுருக்காங்க. அதுக்கு ஒரு சான்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடி அறுபத்தி ஐந்து இடங்கள் ஜெயிச்சார். கூட்டணி கட்சியாக எழுபத்தி ஐந்து இடங்கள் அவர்களால் பெற முடிந்தது. அதற்கு முக்கியமான காரணம் வந்து கேடர்ஸ். அந்த தொண்டர்களை பொறுத்தவரையில் அதிமுக மேலே அதிருப்தி இருந்தாலும் கூட, தலைவர்கள் மீது அதிருப்தி இருந்தாலும் கூட அவங்க திமுக பக்கம் போல பாஜகவுக்கு வாக்களிக்கலை, அவங்க வந்து அதிமுக பக்கமே நின்றாங்க அப்படின்றது நம்ம கவனத்தில் எடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ அதிமுக மேலே ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்ன்றது எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக போது இருந்தது அப்படின்றது தெரியும். அவ்வளோ ஆன்டி இன்கம்பன்சி இருந்தும் கூட அவங்களால இவ்வளோ செக்யூர்டாக அறுபத்தைந்து இடங்கள் பிடிக்க முடியுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து தொண்டர்கள். இப்போ அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவான ஆப்ஷன் தேவைப்படுது. இன்கேஸ் விஜயனுடைய தமிழக வெற்றி கழகம் அதுக்கு ரிலவன்ஸாக இருந்தது அப்படின்னா அதிமுகவுடைய கேடர்ஸ் நிறைய பேர் வந்து விஜயை ஆதரிப்பதற்கான வாய்ப்பு கூட இருக்குது. அதே மாதிரி திமுகலையும் ஒரு லீடர்ஷிப் பிரச்சனை வருது, ஒரு வேளை வந்தால் அங்கேயுமே ஒரு ஷிஃப்ட் வந்து நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி பார்க்கும்போது விஜயை பொறுத்தவரையில் ரொம்ப பொலிட்டிக்கலாக அவருடைய அரசியல் ரிலவன்ஸ் அப்படின்றது இருக்கும். தமிழக வெற்றி கழகத்திற்கான அந்த ஒரு வாய்ப்பு, வாய்ப்புன்றது வெற்றிக்கான வாய்ப்பை நான் சொல்ல, அவங்க வந்து ஒரு காம்படிட்டராக இருப்பாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ மாற்றத்தை பற்றி பேசுகிறோம் அப்படின்னா திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ திமுக, அதிமுக பொறுத்தவரையில் அவர்களுடைய கொள்கை அப்படின்றது மோர்லெஸ் சிமிலர். பாஜக பொறுத்தவரையில் அவங்களுடைய கொள்கை அப்படின்றது திராவிட கட்சியினுடைய கொள்கைக்கு மாற்றானது முற்றிலும். இப்போ நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில் அவங்க வந்து தமிழ் தேசியத்தை முன்வைக்கிறாங்க. இப்போ vijay என்ன மாதிரியான ஒரு கொள்கையோடு வர்றாரு அப்படின்றதும் கவனிக்க வேண்டியது இருக்குது. அதே நேரத்தில் வந்து மக்களை பொறுத்தவரையில் அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் சாய்ஸ் இருக்குது. இப்போ விஜயை பொறுத்தவரையில் அவர் வந்து ஒரு நோன் ஃபேஸ், அதுதான் அவருக்கு இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜ். இன்றைக்கி பட்டி தொட்டிகள்லாம் வந்து vijay யார் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஒரு பொலிட்டிக்கலாக அவர் வந்து வரும்போது அவர் சரியான ஒரு பிச்சோட வர்றாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவாக மக்கள் பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அவர் டார்கெட் பண்ணுறது எல்லாமே வந்து முதல் தலைமுறை வாக்காளர்கள். இப்போ போன தடவை வந்து மாணவர்களை சந்திக்கும் போது ஒரு செட் ஆஃப் பீப்புள் வந்து வந்தாங்க. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள்லேருந்து மாணவர்கள் வந்தாங்க. அவங்க நிச்சயமாக அவர்களுடைய ஃபேமிலியில் வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சராக மாறுவாங்க. அதே நேரத்தில் இப்போ திருப்பியும் ஒரு செட் ஆஃப் பீப்புள் வருவாங்க. இப்போ அவங்க எல்லாமே வந்து அவங்க சர்க்கிளில் ஒரு விதமான ஒரு மாற்றத்தை, ஒரு ஆல்டர்னேட்டிவாக vijay ஒரு சரியான ஆல்டர்னேட்டிவ் சாய்ஸாக இருப்பார் அப்படின்றத எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்கு கூட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் மாற்றத்தை விரும்புபவர்களுக்கு ஒரு ஆப்ஷனாக vijay இருப்பது அப்படின்றது நிச்சயமாக விஜய்க்கு ஒரு அட்வான்டேஜ் தான் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ vijay வந்து மக்களுடைய ஆதரவை சம்பாதிச்சு மக்களுடைய எல்லா சப்போர்ட்டும் கிடைக்கும் போது தான் அவர் நினைக்கக்கூடிய இடத்துக்கு போக முடியும், மாற்றத்தையும் தர முடியும். அதுக்கு முன்னாடி திரைத்துறையிலேயே கூட சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ரஜினி அரசியலுக்கு வரும்போது யாரெல்லாம் ஆன்டி ரஜினியாக இருப்பாங்களோ அவங்கெல்லாம் வெளியில் வந்து பேசுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் விஜய்க்கு வருமா? இல்லை விஜய்க்கு வந்து அக்செப்டன்ஸ் இருக்கா சினிமா?
ஒரு ஃபார்ச்சுனேட்டாக விஜய்க்கு அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். விஜய்க்கு வந்து மிகப்பெரிய ஒரு அடையாளமே வந்து அவர் தமிழர், தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு அடையாளம் இருக்குது. ரெண்டாவது, அவர் கட்சி பேர் அறிவித்த உடனே பார்த்தீங்கன்னா irrespective of any political party அவர் வரலாம், அரசியலுக்கு வருவதில் தவறு இல்லை, அவரும் ஒரு இந்திய குடிமகன் தானே, வரட்டும் அப்படின்ற மாதிரியான கருத்துக்கள் தான் எல்லாருமே முன் வச்சாங்க. எந்த ஒரு எதிர்ப்புமே பார்க்க முடியல. அதே நேரத்தில் வந்து ரஜினி அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னப்பவே வந்து நிறைய பேர் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. சீமான்லேருந்து சத்யராஜ்லேருந்து எல்லாரும் இன்டைரக்டாக வந்து அவர் அட்டாக் பண்ணாங்க. அந்த மாதிரியான அட்டாக் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அப்படின்றது vijay ஃபேக்டரில் இல்லை. ஏன்னா vijay வந்து பேசிக்காக இந்த மாநிலத்தை சேர்ந்தவர் அப்படின்றது. ரெண்டாவது, அவர் வந்து அவருடைய உச்சத்தில் இருக்கக்கூடிய திரைத்துறையிலேருந்து முழுவதுமாக நான் விலகிறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டோடு தான் வர்றாரு. நான் அரசியல் அப்படின்றது ஒரு புனிதமான பணி, அதில் நான் ஈடுபட போகிறேன்னு வரும்பொழுது அவர் எப்படி நீங்கள் எதிர்ப்பீங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இன்றைக்கி வந்து vijay மாதிரியான ஒரு ஹைலி பெய்டு ஆக்டரை வந்து எதிர்க்கக்கூடிய அளவுக்கு இன்னொரு பக்கம் யாருமே இல்லை. எதிர்க்கிறா இருந்தால் அஜித் எதிர்க்கணும், அவர் வந்து எதிர்க்க போகிறதில்ல. அவர் எப்பயுமே வந்து அரசியலில் எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டுமே சொன்னது கிடையாது. இன்ஃபேக்ட் நீங்கள் அப்படி பார்த்தாலும் கூட விஜய்க்கு இருக்கக்கூடிய அந்த மாஸ் அப்படின்றது இன்றைக்கி வேறு யாருக்குமே இல்லை அப்படின்றது நம்ம ஒத்துட்டு தான் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு விஜய்க்கு ஒரு ஃபேக்டர் இருக்கிறதுனால யாருமே வந்து அப்போஸ் பண்ண மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ரொம்ப க்ளோஸ்லி வாட்ச்டு அப்படின்னா அவர் என்ன பேச போகிறாரு, யாருக்காக பேச போகிறாரு, எதை அவருடைய கொள்கைகளாக முன்வைக்க போகிறாரு அப்படின்றது தான் எல்லாருமே காத்திருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன்.